ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, கண்களில் கண்ணீரோடும் மனதில் பாரத்தோடும் வேதனையில் சிக்கி தவிக்கும் என் குழந்தையோடு மனம் விட்டு பேச உன் அப்பா இன்று உன்னை தேடி வந்துள்ளேன். உன்னுடைய உண்மையான அன்பையும் பாசத்தையும் புரிந்து கொள்ளாமல் காரணமின்றி உன்னை நிராகரித்தவர்களை பற்றியும் உனக்கு வஞ்சகம் நினைப்போரை பற்றியும் சிறிதும் கவலைப்படாதே. விலை உயர்ந்த பொக்கிஷத்தை வாங்க இயலாத மிக பெரிய துர்திஷ்டசாலிகள் அவர்கள். ஏனென்றால் நீ விலையுயர்ந்த பொக்கிஷம். உனக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் கவலைப்படாதே. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தை நிச்சயம் உனக்கு தைரியத்தை ஏற்படுத்தும். ஏன் உனக்கு இவ்வளவு துக்கம்? உன்னோடு நான் இருக்கும் பொழுது எதற்காக நீ வீணாக துன்பம் அடைகிறாய்? உனது மன பிரச்சனைகளுக்கு காரணமானவர்களை, உன்னை கண்ணீர் விட செய்தவர்களை உன் அப்பா நிச்சயம் என்ன செய்கிறேன் என்று பார். என் குழந்தையை தொட்டவர்கள் என்னுடைய கோபத்திற்கு ஆளாகி விட்டார்கள். உன் அப்பாவாகிய எனக்கு மட்டுமே தெரியும் உன் உள்ளத்தில் இருப்பது. என் குழந்தையே, சற்று பொறுமையாக இரு. உன்னை பற்றி எதுவும் அறிந்திடாமல் உன்னை வசைப்பாடுவோர் என்றோ ஒரு நாள் உன்னுடைய புகழை நீ சிகரத்தில் இருப்பதை நிச்சயம் அறிந்து கொள்வார்கள். வெறும் பதராய் இருக்கும் நீ சிகரமாயிருப்பதை கண் கொட்டாமல் பார்க்கும் நேரம் வெகு விரைவில் இருக்கிறது. பொறுமையின் சிகரமென காத்திரு குழந்தையே. காலம் நிச்சயம் ஒரு நாள் எல்லாவற்றிற்கும் பதில் சொல்லும் என்பதில் அவர்களுக்கு நிச்சயம் சாட்டை அடியாக இருக்கும். அது வரைக்கும் சற்று மௌனமாக இரு. அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தவோ உன்னுடைய அன்பின் நிஜத்தை உண்மையென நிரூபிக்கவோ முயலாதே. உன்னுடைய உண்மையான பாசத்தின் ஆழத்தை அறிய முடியாதவர்களால் அதன் உண்மை உன்னுடைய ஆழ் மனதில் அவர்களை பற்றி இருக்கக்கூடிய எண்ணங்களை எப்படி புரிந்து கொள்ள முடியும்? உன்னுடைய அருமை தெரிந்தவர்களுக்கு நீ பொக்கிஷம் ஆவாய். பலருக்கும் பயன் தரும் வகையில் நீ நடந்து கொண்டாலும் உன்னை கல்லடிப்படும் மரமாகவே உன்னை பயன்படுத்துகிறார்கள். அவர்களின் தேவைக்கு உன்னை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் உன்னை புறம் தள்ளும் போது நீ கண் கலங்கி நிற்பது எனக்கு நன்றாக தெரியும்.
என்னோடு பயணிக்கும் முன்னே எங்கும் தடம் புரளாமல் உனக்காக வகுக்கப்பட்ட நல்வழியை நான் உனக்கு காட்டுவேன். இத்தனை நாட்களாய் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் சேர்த்து நிச்சயமாய் இனி வரும் ஒவ்வொரு நிமிடமும் சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகிறாய். இது என் சத்திய வாக்கு. என் மீது நம்பிக்கை வைத்து காத்திரு. சர்வ நிச்சயமாய் நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.